الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد وسلم الله من فجنا في <applause> الكروم أدينا من الله هو محمد رسول الله صلى الله عليه وسلم أوركل الله هو الله عليه وسلم أوركل ميركون الله هو ربنا لعن سورة الإسراء ودي أونرا الله سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله லினுஹு மின் இன்ன ஹுஹு அஸ்ஸமி உரல் தசே அல்லாஹ் சொல்லுகிறா அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன் அவன் சென் அடியாரை பைத்துல் மு பைத்துல் ஹராமிலிருந்து அதாவது மக்காவி கால்பாவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிது ல கொசா வரை அல்லாஹ் அழைத்துச் சென்றா அல்லாஹ் மஸ்ஜித் லகஸாவுடைய சுற்றலைகளை அல்லாஹ் வரக்கச் செய்திருக்கிறார் என்னுடைய அரட்டாட்சிகளை அவருக்கு நான் காமிப்பதற்காக அல்லாஹ் இந்த பயணத்தை அல்லாஹ் அமைத்தான் நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றை யாவற்றையும் கேட்பவனாகவும் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் அல்லாஹர் அப்புலாலுடைய புத்தகம் ஆடலை குறிப்பிடுகிறான் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த ஞாயாஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அலஹி வசல்லம் அவர்களை அல்லாஹ் ஒரே இரவிலே மக்காவில் இருந்து அல்லாஹ் வைத்து அழைத்து சென்று அங்கிருந்து அல்லாஹ் ஜிபில அலஹு அவர்களோடு அவர்களோடு ஏழு வானங்களுக்கு அல்லாஹ் அழைத்து சென்றார் ஏழு வானங்களையும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீனை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்ல அல்லூ அலஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹிட சிலை உரையாடினார்கள் அல்லாஹு அப்புல்லால கடமையாக்கி ஐந்து பகுத்து கடமை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹ் வலகுவ செல்லும் அவர்கள் இந்த மேராஜுடைய பயணத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டு இந்த பூமிக்கு வந்தடைந்தார்கள் மிக விரிவான செய்திகள் கண்ணியத்துக்கூடியவர்கள் ஆனால் இன்றை நாம் பார்க்க இருக்கின்ற இந்த முக்கியமான தகவல் என்னவென்றால் இந்த மேராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லல்லாஹு வலகுவ செல்லும் அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது உண்மை அல்லாவுடைய தூதரை அல்லாஹ் பயணத்தின் போது ஏழு வானங்களுக்கு அழைத்துச் சென்றான் அல்லாஹ் சொர்க்கத்தை பேசினார்கள் ஆதம் அலிஸ்லாத் அவர்களிடத்திலே பேசினார்கள் இன்னும் பல உரையாடினார்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை பார்க்கவில்லை அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுவை நேரடியாக பேசினார்கள் அல்லாஹ் அபுல் ஆலமின் கடமைகளை கொண்டு இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தார்கள் ஒரே இரவிலே என்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் ஆழமாக தெளிவாக அழுத்தமாக சுகமாக இருந்தே ஆக வேண்டும் யார் ஒருவன் மியாராஜுடைய பயணத்தை சந்தேகிக்கின்றானோ அது எப்படி சாத்தியம் அது எப்படி அல்லாவுடைய தூதர் ஒரே இரவிலே போய் வர முடியும் என்று ஒருவன் சந்தேகித்தால் அவன் அல்லாஹுடைய தீனை விட்டு வெளியேறி விடநிலை உண்மைப்படுத்துகிறான் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாஹு அலிஹு வசல்லம் அவர்கள் தங்களுடைய நபி மொழியின் வாயிலாக அதை உண்மைப்படுத்துகிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த மியாராஜுடைய பயணம் எப்போது நடந்தது எந்த இரவிலே நடந்தது என்ற செய்தி அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் தவிர வேறு யாருக்கும் சரியாது கண்ணியத்துக்குரியவர்கள் ஏனென்றால் அல்லாஹனுடைய தூதரும் இன்று இது எந்த தினத்திலும் நடந்தது என்று குறிப்பிடவில்லை சஹாபாக்களும் அது எந்த தினத்தில் நடந்தது என்று குறிப்பிடவில்லை குறிப்பிடப்படாத ஒரு நாள் தான் கருத்து வேறுபாடுகளுக்கு இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா கருத்து வேறுபாடுகள் இந்த நாளை குறித்து வருகிறது இன்று பார்க்கிறோம் இந்த தினத்திலே முஸ்லிம்கள் அந்த இரவிலே பள்ளிகளை அலங்கரிக்கிறார்கள் மேராஜுடைய தினம் என்று ஒரு இரவை வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே மக்களை கூட்டி பள்ளிவாசலில் மக்களை கூட்டி பயன் நடத்துகிறார்கள் அங்கே இரவு வணக்க வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அன்றைய இரவிலே நோன்பு நோக்கிறார்கள் கண்ணியற்றுக்குரியவர்களே اذ يانور الدين، دي الله الدين، دي الله رب العالمين الملوم يا كبت الدين اليوم اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورضيت لكم الاسلام دينا الله الملوم يا كبت مارك مشلا

محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شکار کریں ஏற்படுத்தக்கூடிய வணக்க அல்லாஹ் வழிகாட்டி இருந்தால் அது நன்மை அல்லாவுடைய தூதர் முகம்மதுல்லா சொல்லல்லாஹ் வழிகாட்டி இருந்தால் நன்மை கண்ணியத்துக்குரியவர்கள் ஆனால் நீங்கள் யோசிக்கலாம் நாங்கள் ஆண்டுகள் ஆண்டுகளாக இந்த தினத்தை கண்ணியப்படுத்துகிறோமே இந்த வேளாண் இந்த தினத்திலே நோன்பு நோக்கிறோமே பள்ளிகளிலே சென்று பள்ளிகளை செழிப்பாக்குகிறோமே பள்ளிகளிலே சென்று இருக்க வழிபாடுகளிலே உறங்காமல் ஈடுபடுகிறோமே இது தவறா இது நன்மைதானே என்று நீங்கள் கேட்கலாம் அதிலே நன்மை சீமை என்ற கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் நீங்கள் எதை பார்க்க வேண்டும் கண்ணீரிசி குரியவர்களே அது நன்மையான செயலாக இருந்தாலும் அல்லாஹ் அதை அனுமதித்திருக்கின்றனா என்று பார்க்க வேண்டுமா அது உங்களுடைய பார்வைக்கு நன்மையா என்று பார்க்க வேண்டுமா அல்லாஹுடைய தூதர் அனுமதித்திருக்க அனுமதித்திருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டுமா அல்லது நீங்களா ஒரு நன்மை ஏற்படுத்தி நன்மை என்று நீங்கள் கருத வேண்டுமா அல்லாஹ்னுடைய தூதர் என்ன சொன்னார்கள் கும்பாதிரா எங்களுக்குப் பிறகு எனக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கள் உங்களுடைய ஜமா அச்ச ஜமாஅத்திடத்திலே சென்று நீங்கள் உங்கள் ஜமா

இரவுகளில் ஏதாவது சகாபாக்களை அழைத்து நீங்கள் இந்த இரவுலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுங்கள் இந்த இரவுலே நீங்கள் தொழுங்கள் இந்த இரவிலே நோன்பு நோருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்களா யாருடைய மார்க்கம் இது உங்களுடைய மார்க்கமா நீங்கள் நன்மையாக யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது நன்மை அல்லாஹ்வால் முடிவெடுக்கப்பட வேண்டும் நன்மை அல்லாவுடைய தூதர் முகமது முடிவெடுக்கப்பட வேண்டும் நஃபீரான நோன்புகளை வைப்பதற்கு அல்லாவுடைய தூதர் அனுமதி கொடுத்திருக்கிறார்களாம் ஆனால்

அவர்கள் தங்களுடைய புத்தகமான சாது என்ற ஒரு புத்தகத்திலே ஒரு சிறந்த அறிஞர் கூறுகின்ற ஒரு கருத்தை சொல்கிறார் எந்த ஒரு முஸ்லிமும் மெஹராஜுடைய இரவை மற்ற இரவுகளை விட சிறப்பாக்க கூடாது சஹாபாக்களும் சரி தவிங்களும் சரி அந்த இரவு எப்போது ஏற்பட்டது என்று எந்த ஒரு நாளையும் குறிப்பிடவில்லை அது சிறப்பான இரவு சிறப்பான தான் ஆனால் அந்த சிறப்பான இரவுகளில் இரவில் இரவு உணக்கத்தில் ஈடுபடுவதோ நோன்பு வைப்பதோ அந்த இரவை நீங்கள் பள்ளிகளில் சென்று அலங்கரிப்பதோ அல்லாஹுடைய தீனிலே அனுமதிக்கப்பட்டதில்லை என்று குறிப்பிடுகிறார்கள் இவனு பாசு ரஹமதுல்லாஹி அழகி சொல்லுகிறார்கள் ஹதீஸ்களை கலை சரியான கருத்தின்படி நடராஜனுடைய இரவு எப்போது நடந்தது என்று யாருக்கும் தெரியாது அறியப்படவே இல்லை அது மேலாஜு தினம் இதுதான் தினம் இதுதான் என்று முடிவெடுத்தால் அந்த இரவிலே இப்படி வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் நோன்பை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் சொல்லுகிறார்கள் இந்த மேலாஜுடைய தினத்திலே நோன்பு வைப்பதையோ நல்ல அமல்கள் செய்வது எந்தவித ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகளும் அதற்கு இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள் எந்த உங்களுக்கு அனுமதித்தார் எந்த மார்க் அறிஞர் உங்களுக்கு இதை இதை செய்யுங்கள் என்று கூறினார் வந்த சிலரை தவிர மற்ற முன்னால் சென்ற அறிஞர்கள் யாராவது உங்களுக்கு மேலாஜருடைய தினத்தை கண்ணியப்படுத்துங்கள் மேலாஜருடைய இரவை இரவிலே நீங்கள் நோன்பு நோருங்கள் மேலாஜர் இரவை நீங்கள் வணக்க வழிபாடுகளை கொண்டு செழிப்பா செழிப்பாக்குங்கள் என்று அறிவுரை செய்திருக்கிறார்களா கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு முஸ்லிம் உடைய அடிப்படை எது ஒரு முஸ்லிம் இஸ்லாமாக எதை எடுத்து செயல்பட வேண்டும் குரானையும் சுண்ணாவையும் இல்லையா

தீமை இந்த உண்மையை புரிந்து கொண்டு மார்க்கத்தில நுழைக்கப்பட்ட செயல்களை விட்டு பாதுகாப்பானாக குரானையும் சுன்னாவையும் உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு அதற்கு அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் அபுல் அலமின் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்வானாக அப்போது கௌலியா தவர் அஸ்தோசில்லாஹ் அலி வளக்கும் அஸ் அரசியன் அளிக்கும் அஹ்